ரொம்ப thanks madam. புத்தாண்டு வாழ்த்துக்கள் மேடம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரை மையமாக கொண்டு இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் செய்து கொடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனம் சார்பில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டத்திற்குட்பட்ட பவானிசாகர் வனச்சரகம் கூலித்துறைப்பட்டி நந்திபுரம் பகுதியில் உள்ள பழங்குடியினர் மக்கள் வசிக்கும் இடத்திற்கு சென்றனர். அங்கு இருபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு சுமார் இரண்டரை லட்சம் மதிப்பில் இருபத்தி ஆறு கிலோ அரிசி சிப்பம், ஐந்து கிலோ கோதுமை மாவு உள்ளிட்ட மளிகை பொருட்கள், ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வேஷ்டி சட்டை புடவைகள், குழந்தைகளுக்கு துணிகள், புத்தாண்டை முன்னிட்டு இனிப்பு வகைகள் ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் அப்பகுதி குழந்தைகள் பள்ளிக்கு சென்று வர வாகன வசதி இல்லை என்பதை அறிந்து இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனம் சார்பில் அவர்களுக்கு வாகனம் வாங்கி தருவதாக உறுதியளித்துள்ளனர். இந்நிகழ்வில் இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனர் இந்திரா சுந்தரம், செயலாளர் ராஜா முகமது, வனத்துறை அலுவலர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அவர்களோடு இணைந்து கேக் வெட்டி வாழ்த்துக்களை பகிர்ந்து ஆங்கில புத்தாண்டை கொண்டாடினர்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.